2026 சட்டசபை தேர்தலில் மதிமுகவுடைய இடத்துல தேமுதிகவை கொண்டு வர்றதுக்கு டிஎம்கே தலைமை ஆலோசிச்சிருப்பதா பார்க்கப்படுது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு உடல் நலம் பத்தி விசாரிச்சிருக்காங்க. இதனாலேயே தேமுதிக முதல் முறையா டிஎம்கே கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளதா எதிர்பார்க்கப்படுது. 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 9 மாசங்கள் தான் இருக்கிற நிலையில முக்கிய கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. இன்னொரு பக்கம் டிஎம்கே ஓரணியில தமிழ்நாடு அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. அதே மாதிரியே உடன் பிறப்பே வா அப்படிங்கிற பிரச்சாரம் மூலமா கட்சி நிர்வாகிகள் மத்தியில இருக்கிற சிக்கல்களையும் டிஎம்கே தீர்த்துட்டு வருது. பாமக தலைவர் அன்புமணி உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கிட்ட நிலையில அடுத்ததா தேமுதிக, தவெக மாதிரியான கட்சிகளும் மக்களை சந்திக்கிறதுக்கு இருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. கடந்த சில வாரங்களாவே தேமுதிக எந்த கூட்டணியில இருக்கு அப்படிங்கறத தெளிவுபடுத்தாமலேயே இருந்துட்டு வந்துச்சு. ஜனவரி மாசம் நடக்க இருக்கிற மாநாட்டுல தான் தேமுதிகவுடைய நிலைப்பாடு அறிவிக்கப்படும் அப்படின்னு அந்த கட்சியினர் சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரியே டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளையும் விமர்சிக்கிறத பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேமுதிக பொருளாளர் சுதீஷ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய புத்தக வெளியீட்டு விழா ஒண்ணுல பங்கேற்று டிஎம்கே நிர்வாகிகளோட நெருக்கம் காட்டினாரு. இதனாலேயே முதல் முறையா டிஎம்கே கூட்டணியில தேமுதிக இடம் பெறலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் தொடங்கியிருக்கு. அதே மாதிரியே டிஎம்கே கூட்டணியில ஏற்கனவே பல கட்சிகள் இடம் பெற்றிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இணைஞ்சிருக்கு. இந்த முறை மானிமா கட்சிக்கும் சில தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய நெருக்கடி டிஎம்கேவுக்கு இருக்கு. ஏற்கனவே விசிக, சிபிஐ, சிபிஎம் மாதிரியான கட்சிகள் கூடுதல் தொகுதிகளை கேட்டு வராங்க. மதிமுக தரப்புலையும் கூடுதல் தொகுதிகள் கேட்டு துரை வைகோ அவர்கள் ஆவேசமா பேசிட்டு வராரு. அதனாலேயே மதிமுக திமுக இடையிலான உறவுல சிக்கல் இருந்துட்டே வருது. துரை வைகோ பாஜகவோட மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அப்புறம் தான் மதிமுகவுடைய சில நிர்வாகிகள் டிஎம்கேல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில இணைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டிலேயே போய் சந்திச்சது மூலமா டிஎம்கே உடைய கணக்கு என்ன அப்படிங்கறத பத்தி புரிஞ்சுக்கிட முடியுது. மதிமுகவுடைய இடத்தை தேமுதிகவை வச்சு நிரப்புறதுக்கு டிஎம்கே தலைமை முடிவெடுத்திருக்கிறதா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேமுதிகவை சேர்க்கறது மூலமா அந்த கட்சி சில தொகுதிகளை மட்டுமே கொடுத்து அமைதிப்படுத்தவும் முடியும் அப்படின்னு டிஎம்கே தலைமை கணக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.